நிலா பரிகாரம் எல்லாமே சூப்பராக பண்ணி முடிக்கிறாங்க. பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே கையெல்லாம் சுடுது, பயங்கரமாக சூடாக இருக்குது. அந்த கையை பார்த்தோன்னே எல்லாருமே பதட்டமாகறாங்க. இங்கே பாருப்பா, ஒரு நிமிஷம் இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் போயிட்டு சேரன் போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வராரு. கொண்டு வந்து இந்தா சோழன், இதை வந்துட்டு நீ வந்து நிலாக்கு போடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நிலா கையை காட்டுறாங்க. அந்த காயத்துக்கு மருந்து எல்லாத்தையுமே போடுறாங்க. போட்டு எல்லாருமே வருத்தப்படுறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டீங்க? நாங்கள் தான் இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னோம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. இல்லை பல்லவா, அதுக்காக இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்ம குடும்பத்தை எல்லாருமே தப்பாக பேசிகிட்டே இருக்காங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம குடும்பம் இல்லை, நான் நம்ம குடும்பத்துக்காக பண்ணக்கூடாதா? இந்த வலியை கூட நான் தாங்க மாட்டேனா? அதெல்லாம் தாங்குவேன். எல்லாரும் சேர்ந்து எப்படி பேசிகிட்டு இருந்தாங்க, அதுவும் கார்த்திகாவோட அம்மா எப்படி பேசினாங்க, நீ பார்த்துட்டு தானே இருந்த, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, பேசுகிறவங்க ஆயிரம் பேசுவாங்க, அதுக்காக நீங்கள் இப்படி கையை சுட்டுப்பீங்களா? பார்க்க எவ்வளோ கொடுமையாக இருக்குது தெரியுமா? எங்கள் மனசுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. பரவாயில்ல விடு பல்லவா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பண்ணியிருக்க கூடாதுப்பா, நாங்கள் எல்லாருமே உங்ககிட்ட சொன்னோம், அப்போ கூட எங்கள் பேச்சை நீ கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. கார்த்திகாவும் கிட்ட வந்து கையை பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி சூடு பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இந்த மாதிரி தீச்சட்டிலாம் எடுத்து எங்களுக்கு பழக்கம் இருக்குது, அதனால் எங்களுக்கு கரெக்டாக பிடிக்க தெரியும். உங்களுக்கு பழக்கம் இல்லை போல் இருக்குது, அதனால தான் நீங்கள் இப்படி கையை சுட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பாசம் இருந்தால் நீங்கள் அவங்களுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சோழன் ரொம்ப பாசமாக அப்படியே கையெல்லாம் தடவி அப்படியே மருந்தெல்லாம் போடுறாரு. கண்ணிலேருந்து அப்படியே தண்ணியாக வருது, அப்படியே அந்த கையில் படுது. என்னங்க அழறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஆமாம், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கண்ணு கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. பாத்தியா எவ்வளோ பாசம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி வந்து பல்லவன் கிட்ட சொல்கிறாரு. நிலாக்கு ஒன்றுனோடனே அண்ணன் எப்படி கண் கலங்குது, அப்பா பாப்பா சூப்பர். ஆனால் அண்ணனுக்கு ரொம்ப தான் பாசம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லாயிருக்கும், ஆனால் கடவுள் கையில் தானே இருக்குது, நம்ம கையில் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கையை ஆறும் போது அப்படியே அப்படியே தூங்குறாங்க. தூங்கும் போது அப்படியே முழிச்சிட்டே இருக்காரு சோழன். முழிச்சிட்டே இருந்து பார்த்து பார்த்து நிலாவை கவனிக்கிறாரு. ஐயோ கை கையில் மருந்து போட்டுகிட்டே இருக்காரு. என்னங்க பரவாயில்லையா, வலி பரவாயில்லையா, எப்படிங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் போய் உங்களுக்கு சாப்பாடு போட்டு வந்து ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சாப்பாடு ஊட்டுறாரு. ஐயோ எனக்கு வேண்டாங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்சம் ஸ்பூன் வச்சிங்கன்னா நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நான் ஊட்டுறேங்க, ப்ளீஸுங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் நான் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஊட்டுறாரு. அதே மாதிரி நிலா வாங்கி சாப்பிட்றாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருப்பா, இந்த காயம் சரியாக கொஞ்சம் டைம் எடுக்கும், சரியா, நீ எதுவுமே பண்ணாத, நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் நீ ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. அங்கேருந்து வராரு சோழனோட அப்பா. அப்படியே கையை பார்க்குறாரு. ஆமாம் உனக்கு எதுக்கு இந்த வேலைலாம், ஏன் கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டியா? என்னவோ இதை பண்ணுற, பரிகாரம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், தீச்சட்டி எடுத்து இப்படி கையை சுட்டு வச்சிருக்க, அப்படி சுட்டு என்ன பண்ண போற, கடவுள் உனக்கு என்ன கொடுக்குறாரு, அப்படி எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாரு.
வாயை மூடிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எல்லாருமே திட்டுறாங்க. ஏன்டா ஏன்டா எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டிட்டு இருக்கீங்க, நான் எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும்டா. அந்த பொண்ணு கையை பாரு, பாவம் எந்த வேலையுமே செய்யலை போல இருக்குது, அது கையை உடனே அப்படி சூடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே பாருங்கள் மாமா, நான் வந்து வீட்டுக்கு பண்ணணும்னு பண்ணிட்ட பரிகாரம், நீங்கள் ரொம்ப வருத்தமாக பேசாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு இது ஒரு ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம், அதை பார்த்தா ரெண்டு நாளில் சரியாகிற மாதிரியா இருக்குது, அது எவ்வளோ நாள் இருக்குன்னே தெரியல, இப்படி சூடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க.